ஹலோ,
ஹலோ, ராஜநிலை டிவிங்களா?
ராஜநிலை டிவி தான் சார். உங்க டிவி சவுண்ட கம்மி பண்ணுங்க சார்.
வணக்கம் வணக்கம்மா, வணக்கம்.
உங்க டிவி சவுண்ட கம்மி பண்ணுங்க சார்.
டிவி சவுண்டை கம்மி பண்ணுமா?
ஆமாங்க சார்.
வணக்கம்மா.
வணக்கம் சார், உங்க பேர் சொல்லுங்க.
அம்மா, நாங்க வேலூர்ல இருந்து பேசுறோம்மா. நானு சக்திவேலு.
சக்திவேல், வேலூர்ல இருந்து.
ஆமா அம்மா, என்னுடைய மகளுக்காக வேண்டி சார் ஐயாட்ட கேட்கணும்.
சொல்லுங்க ஐயா, சொல்லுங்க.
மக பேர் நதியா.
சரிங்கய்யா.
அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் சம்பந்தமா கொஞ்சம் கேட்கணும்.
சரி, எத்தனை பிறந்த தேதி சொல்லுங்கய்யா?
தேதி 31/7/94.
94 93?
94.
4. எத்தனை மணிக்குங்கய்யா?
எத்தனை மணிக்கு டைம்? காலையில 9:45.
நதியாவுக்கு வந்து பரணி நட்சத்திரமா? பரணி 3ஆம் பாதம்.
பரணி 3ஆ? சொல்லுங்க ஐயா.
பரணி நட்சத்திரம் 3ஆம் பாதங்க ஐயா. 2009ல இருந்து 2019 வரைக்குமே குழந்தை பாக்கிய யோகம் இல்ல.
ஆ
2019ல ஒரு சான்ஸ் வந்திருக்க குழந்தைக்கு.
ஆ
2019ல ஒரு சான்ஸ் வந்து அது நழுவிருச்சு.
சரிங்க.
2021 22ல ஒரு அடுத்த ஒரு வாய்ப்பு வந்திருக்கு.
ஆ
இப்ப 2026 ஜனவரிக்கு மேல குழந்தை கிடைக்கும்.
2026
26 ஜனவரிக்கு மேல.
ஜனவரிக்கு மேலேங்களா?
ஆமா ஆமா. அவங்களுக்கு கொஞ்சம் உயிரணு வந்து கம்மியா இருக்குங்க ஐயா.
சரி
உயிரணு இந்த கருமுட்டை வளர்ச்சி வந்து கம்மியா இருக்குது.
சரி.
கன்னி லக்கணமா இருக்கு.
ஆ
இந்த கன்னிமார் சாமிக்கு பூஜை பண்ணிட்டு வாங்க.
சரி
கன்னிமார் சாமிக்கு வீட்டுல பால் வச்சு கும்பிடுங்க. வீட்டுல ஏதோ ஒரு கன்னி நிக்குது, இறந்து போன தூக்கப்பட்டது.
சரிங்க ஐயா. ஆ
பால் வச்சு வீட்டுல கும்பிட்டுட்டு வாங்க. பால் வச்சு கும்பிட தெரியுமா?
ஆ
திருநெல்வேலிக்காரங்களா நீங்க?
ஆ கும்பிடுவோம் கும்பிடுவோம்.
கும்பிடுங்க. அது 4 வாரம் கும்பிடுங்க.
ஆ
கும்பிட்டீங்கன்னா குழந்தை கிடைச்சிரும்,
கண்டிப்பா கிடைச்சிடும்.
கண்டிப்பா கிடைச்சிரும். இவளுக்கு 5ஆம் இடத்து சனி 6ல இருக்கு. ஒரு பாக்கியம் அவுட்டு.
சரிங்க ஐயா.
9 கூடைய குழந்தைக்கு 5 9 10 பாக்குறோம்.
ஆ
9 கூடைய சுக்கிரன் வந்து 12ல நிக்குது.
ஆ
10 கூடைய புதன் வந்து 11ல சூரியனோட இருக்கு. ரெட்ட பிள்ளைகளுக்கு யோகம் இருக்கு.
சரி. ஆ
36 வயசுல பொம்பளை பிள்ளை கிடைக்கும் உங்க மகளுக்கு.
ஆ சரிங்க ஐயா.
36 வயசுல பொம்பளை பிள்ளை, 32 வயசுல ஆம்பளை பிள்ளை.
ஆ ஓகேங்க ஐயா.
அப்போ 1.5 வருஷத்துல உங்களுக்கு கிடைக்கும். இப்ப 30 வயசு 10 மாசம் ஆச்சு.
சரிங்க ஐயா.
ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணு உண்டு. இப்ப 32 வயசுல ஆண் குழந்தை, 36ல பெண் குழந்தை.
ஆ பொருளாதார வளர்ச்சி எப்படி ஐயா?
பொருளாதார வளர்ச்சி வந்து இப்போ ஒரு 10 வருஷமாவே அவங்களுக்கு யோகமே இல்லை.
ஆ
கோடீஸ்வரி ஆனா கடங்காரி அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
சரிங்க ஐயா.
பேரு கோடீஸ்வரி, ஆனா கடங்காரி.
ஆ, அப்போ பெரிய கடன்ல உட்காந்துருக்காங்க.
அது கடன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 38 லட்சம் தாண்டும்.
ஆ,
ஆனா அது 2028 அடைச்சிருவாங்க.
28க்குள்ள அடைச்சிருவாங்க.
அடைச்சிருவாங்க. ஏன்னா குரு ராகுவோட 2ஆம் இடத்துல இருக்கு, பணக்காரி அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா.
2026 ஜனவரிக்கு மேல நமக்கு செவ்வாய் தசை முடிஞ்சுது.
ஆ, சரிங்க ஐயா.
அப்ப ராகு தசை குரு புத்தி 2028 அக்டோபர் வரும். அந்த 2028 அக்டோபருக்கு மேல கடன்ல இருந்து ரிலீஸ் ஆயிருவா.
ஆ, கண்டிப்பா. சரிங்க ஐயா.
அவங்க மாப்பிள்ளை ரொம்ப குழப்ப கேஸா இருக்காரு. உங்க மாப்பிள்ளை ரொம்ப குழப்ப கேஸ்.
சரிங்க. சரிங்க ஐயா.
ஒன்னும் பிரச்சனை இல்லை.
அவர் கடன் பிரச்சனையால தான் குழப்பி போயிருக்கிறார், வேற ஒண்ணும்.
வேற ஒண்ணும் இல்லை. வேற நீங்க இருக்கீங்களா? தந்தை இருக்கும்போது என்ன பயம் மகளுக்கு?
ஆ ஆ,
அதெல்லாம் சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். ஒரு தூக்கு தூக்கிடலாம், ரெடி பண்ணிடலாம், விடுங்க மகளை.
சரிங்க ஐயா. Okay okay.
Okay ஓகேங்கய்யா, ஓகேங்கய்யா.
நல்லதுங்க ஐயா, நல்லது.
நல்லது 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 நல்லது.
வாழ்த்துகள். சிறப்பு சிறப்பு சிறப்பு.
சிறப்பு சிறப்பு. நன்றிங்கய்யா, நன்றி நன்றி.
நன்றி ஐயா.
ஹலோ. ஹலோ,
ஹலோ ஹலோ
வணக்கம் மேம். உங்க பேர் சொல்லுங்க மேம்.
சங்கீதா. சங்கீதா.
எந்த ஊர்ல இருந்து கூப்பிடுறீங்க மேம்?
காளிங்கராயன்பாளையங்க.
ஓகேங்க மேம். உங்களோட கேள்வி?
கேள்வி, ஒரு வேலை வாய்ப்பே அமையலைங்க
நான் பிறந்த தேதி சொல்லுங்க மேடம்.
சார். எனக்கு பிறந்த தேதியே இல்லைங்க சார்.
ஐயோ, என்ன வயசு?
வயசு 39 sir. School date of birth வந்து 4/4/86 சார்.
வீட்டுக்காரர் வேலைக்கு விடாம வச்சிருக்காரா?
சரிங்க சார்.
வீட்டுக்காரரா வேலைக்கு விடாம உங்களை வச்சிருக்காரு?
ஆமாங்க சார்.
மேடம் நீங்க போனை பார்த்து பேசுறீங்களா?
ஸ்கூல்ல ஒரு ஸ்கூல்ல வேலை கிடைக்கும் உங்களுக்கு. ஸ்கூல்ல.
ஸ்கூலிங்களாங்க சார்.
ஆமா ஆமா, பள்ளிக்கூடத்துல வேலை கிடைக்கும் உங்களுக்கு.
சரிங்க சார்.
பள்ளிக்கூடத்துல ஏதோ ஒரு வேலை, அது டீச்சர் வேலைன்னு சொல்ல முடியாது, ஒரு ஆபீஸ் வேலையா கூட இருக்கலாம்.
சரிங்க சார். அரசு பணி எவ்வளவு நாள்லைங்க சார் கிடைக்கும்?
அரசு பணி உங்களுக்கு வந்து பரீட்சையெல்லாம் எழுதணுமே, ஏதாவது ப்ரிப்பேர் ஆகுறீங்களா இல்லையா?
ஏதோ படிக்கிறேங்க சார். எங்க சார் குடும்ப சூழ்நிலை, வறுமை, வாடகை வீட்டுல இருக்கோம், ஒரு நிலையான வருமானம் இல்லைங்க.
ம் ம் அந்த வீடு தெற்கு பார்த்த வீடா நீங்க இருக்கிற வீடு?
இல்லைங்க ஐயா, வடக்கு வாசல் தாங்க ஐயா, வடக்கு பார்த்த வீடு தாங்க.
அதான் உங்களுக்கு 42 வயசுக்கு மேலதான் கொஞ்சம் முன்னேற்றங்கள் வருது.
சரிங்க சார்.
ஏதாவது ஒரு பிரைவேட்டாவது ஒரு வேலைக்கு போங்க. வேலைக்கு போனா தானே அப்புறம் ஏதாவது பரீட்சை எழுதுனா பாஸ் ஆக முடியும்.
கவர்மெண்ட் ஜாப் தாங்க சார் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
கிடைக்குங்கிற மாதிரிதான் இருக்கு உங்களுக்கு, கிடைக்குங்கிற மாதிரிதான் இருக்குது.
சரிங்க.
காசு காசு கொடுத்தா வாங்கணும், பணம் கொடுத்தா வாங்குற மாதிரி இருக்குது.
സാറിന് എന്നെ മനസ്സിലായില്ലേ? ഞാൻ രാവിലെ സാർ റെയ്ഡിന് വന്ന പുഴുക്കുന്നൽ ഗ്രൂപ്പ് ഓഫ്.
சரிங்க
காசு கொடுத்தா வாங்கணும், பணம் கொடுத்தா வாங்குற மாதிரி இருக்குது.
சரிங்க ஐயா. எவ்வளவு நாளைக்கு இல்லைங்க ஐயா அமையும்?
அது நீங்க வந்து ஒரு 6 மாசமா ட்ரை பண்றீங்க இந்த வேலைய.
ஆமாங்க சார், ஆமாங்க சார்.
6 மாசமா ட்ரை பண்றீங்க, இன்னும் ஒரு 6 மாசத்துக்குள்ள கிடைச்சிரும். இது மாநகராட்சியில வேலை மாதிரி காமிக்குது. மாநகராட்சியில என்ன வேலை பார்ப்பீங்க தெரியல, ஏதோ ஒரு வேலை பாக்குறீங்க. ஒரு 6, 7.5 லட்சம் ரூபாய் பணம் கொடுக்க வேண்டியிருக்கும்.
சரிங்க ஐயா.
அது வேலை கிடைச்சா கொடுத்துக்கலாம், ஜாயின் பண்ணிக்கலாம், வேலை கிடைச்சிரும்.
சரிங்க ஐயா. சரிங்க ஐயா. பையனோட யோகத்திலயாவது எனக்கு கிடைக்கிற வாய்ப்பு இருக்குங்களா? பையனுக்கு 21/3/2015 சார். 9:59 சனிக்கிழமை பங்குனி 7ஆம் தேதிங்க சார், தமிழ் மாசம்.
அதான்
காலையிலயா சாயங்காலம் பிறந்தாங்களா?
காலையில மேடம், காலையில 9:59.
எந்த ஊர்ல பிறந்தாங்க?
அந்தியூர்லைங்க.
ஓகே.
பையனுக்கு சொட்டிங் அதிகமா இருக்கு உடம்புல, சொட்டிங் வேர்வை அதிகமா இருக்கு. ரேவதி நட்சத்திரம்.
ஆமாங்க சார், ஆமாங்க.
அவனுக்கு ஸ்படிக மாலைன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அதை ஒண்ணு போட்டு விடுங்க. பசி பொறுக்க மாட்டான். உடம்புல அங்க சுளுக்கு, இங்க உடம்புல அங்கங்க சுளுக்குது, இங்க சுளுக்குதும்பா எப்ப பார்த்தாலும்.
படிகமாலை. சரிங்க ஐயா.
ரொம்ப சேட்டை இந்த பையன்,
சொல்லுங்க. ஆமாங்க ஐயா.
ரொம்ப சமாளிக்கவே முடியாது. நீங்க வேலைக்கு எப்படி போக முடியும் இந்த பையனை வச்சுட்டு?
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. என் குழந்தைக்காக தாங்க ஐயா வீட்டுல இருக்கேன் நானு.
வேலை கிடைக்கும் உங்களுக்கு, பையன் யோகத்துக்கு வேலை கிடைச்சிரும். கார்லாம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு.
சரிங்க ஐயா.
கார்ல போய் ஒரு 2-3 வருஷம் கழிச்சு பார்த்தா கார்ல டாட்டா காமிப்பீங்கன்னு எங்களுக்கு நினைக்கிறேன். ரெடி ஆயிருவீங்க சங்கீதா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், ஒரு நிலையான வீடு கட்ட முடியுமா எங்களோட வாழ்வாதாரத்துலன்னு சொல்லுங்க.
வீடு நீங்க வீடு கட்டலாமா? அதெல்லாம் கொஞ்சம் அவுட்டர்ல போனீங்கன்னா தான் கட்ட முடியும். 42 வயசுல வீடு கட்டுற யோகம் இருக்கு.
அவுட்டர்ல சரிங்க ஐயா, எனக்கு அவுட்டர் தாங்க ஐயா பிடிக்குங்க.
42 வயசுல வீடு கட்டுவீங்க, கார்ல போய் காரும் வாங்கிருவீங்க அப்படிங்கிற.
சரிங்க ஐயா. என் கணவனுக்கு பையனோட யோகத்துல வேலை வாய்ப்பு அரசு உத்தியோகம் இருக்குதுங்களா?
ஐயா ஒவ்வொருத்தரும் யோகத்துல அவங்கவுங்களுக்கு தான் நடக்கும். அதெல்லாம் நீங்க கணவருக்கெல்லாம் போகக்கூடாது.
மகனுக்கு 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 அப்பாவுக்கு
அவருக்கு கவர்மெண்ட் வேலையெல்லாம் கிடைக்காது உங்க வீட்டுக்காரருக்கு. அவருக்கு 34 வயசுல கிடைச்சிருக்க வேண்டிய வேலையை விட்டுட்டீங்களே. அவருக்கு 34 வயசுல
34 வயசுலயே தவற விட்டுட்டாருங்களா?
34 வயசுல ஒரு வேலை வந்து அதை தவற விட்டாரு அவரு.
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. எல்லாம் கரெக்டா தாங்க ஐயா சொல்றீங்க.
தவற விட்ட வேலையை நான் எப்படிங்க பிடிக்க முடியும்?
சரிங்க ஐயா. இந்த மாமனார்,
ஏங்க நீங்க மொத்த குடும்பத்துக்கு கேட்க கூடாது.
சரிங்க ஐயா, இந்த மாமனார் மாமியார் ஏதாவது
நாளைக்கு கூப்பிடுங்க சங்கீதா, அடுத்த காலர் நிறைய இருக்காங்க.
சார் ஒரே ஒரு சின்ன கொஸ்டின் சார். மாமனார் மாமியார் நாளைக்கு எங்களுக்கு சொத்து கொடுப்பாங்களாங்க சார்?
தந்துருவாங்க, தந்துருவாங்க,
ஒரு இணக்கமான உறவே இல்லாம இருக்காங்க சார்.
தந்துருவாங்க. அது நாங்க ஒண்ணும் செய்ய முடியாது. உங்க மாமியார் கேட்டா உங்களை குறை சொல்லுவாங்க, நீங்க கேட்டா மாமியாரை குறை சொல்லுவீங்க.
இல்லைங்க சார், எங்களை அறவா பிடிக்காத ஒதுக்கியே இருக்கிற மாதிரி இருக்காங்க.
அது வந்து ரெண்டு பேருமே குற்றவாளி தான். இந்த ஊரு உங்க குடும்ப பஞ்சாயத்துக்குலாம் நாங்க வரல.
சரிங்க ஐயா.
ஓகே ஓகே, அது அப்புறம் பாத்துக்கலாம். உங்க மாமியார் பிரச்சனை இல்ல. சரிங்கம்மா.
சரி, சரிங்க ஐயா, சரிங்க.
ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றிங்கம்மா.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
நிகழ்ச்சியோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோங்க ஐயா.
ஓகே ஓகேங்கம்மா, ஓகே.
பொதுமக்களுக்கு ஏதாவது கருத்து சொல்ல விரும்புறீங்களா?
பொதுமக்களுக்கு வந்து என்னன்னா வேலை கிடைக்கும்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். பாத்தீங்கன்னா இதுல சண்முக சுந்தரம் பெருந்துறையில போன் நம்பர் கேட்டாரு. ராஜ் பவானி, ருத்ரமூர்த்தி, திருநாவுக்கரசு, அமுதா, ஜெகன், சாமன், சுடலையாண்டி நகை கடை பண்றதா இவருக்கு.
ம்.
நகை சுடலையாண்டிக்கு ரொம்ப நாளா ஒரு கொஸ்டின் என்னன்னா, நகை கடை ஓனர் ஆகிறதா இல்ல ஜோதிடர் ஆகிறதா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின்.
<laughs>
இந்த ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னா வேலை கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றவங்க வேற வேலைக்கு போறது இல்ல, வேற வேலைகளுக்கு போயிட்டு இருக்கணும்.
ம்.
இப்ப ஒரு அம்மா 39 வயசுல இப்ப சங்கீதான்னு கூப்பிட்டாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாவே தன் வாழ்க்கைய ஓட்டுறாங்க. திடீர்னு வேலை கிடைச்சா எப்படி உங்களால பார்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் எனக்கு வருது.
ம், ம்.
அவங்க எப்பவுமே டே டு டே அதுக்கு ஏதாவது ஒரு பிராக்டிஸ் பண்ணலாம், ஒரு டியூஷன் எடுக்கலாம், என்னால வேலைக்கு போக முடியலன்னா.
ம், ம்.
இந்த மாதிரி நம்மளும் நம்மளுடைய தாழ்வுக்கு நம்மளும் தான் ஒரு காரணம். சிலவங்க ஹிந்தி டியூஷன் எடுக்கிறாங்க, ஹிந்தி டியூஷனு லாங்குவேஜ் தெரிஞ்சது இது வச்சு எடுத்து கொஞ்சம் டெவலப் ஆகுறாங்க.
ம். ம்.
நம்ம வாழ்க்கைக்கு ஜாதகம் மட்டுமே காரணம் கிடையாது, ஜாதகமும் ஒரு விதத்துல காரணம். கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் முயற்சி பண்ணலாம் அப்படிங்கிறது இவங்க சொல்றதுல எனக்கு தெரியுது.
ம், ம்.
அதனால அவங்க எல்லாமே தினமும் வீட்டுல விளக்கு ஏத்தி வைங்க. சாயங்காலம் இல்ல காலையில விளக்கு ஏத்தி வச்சு ஒரு பழக்கத்தை வைங்க. சாயங்காலம் குளிக்கிறவங்க சாயங்காலம் விளக்கு ஏத்தி வைக்கலாம். தினமும் ஒரு மந்திரங்களை சொல்லலாம். தினமும் நம்ம நட்சத்திரத்துக்கான மந்திரங்கள், நம்ம லக்கணத்துக்கான மந்திரங்கள் இதை சொல்லிட்டு இருந்தோம்னா அது ஒரு பிராக்டிஸ்க்கு வரும். ஒரு டிசிப்ளின் வந்து நாட்டுல இல்லாம இருக்குது.
ம்.
டெய்லி வந்து அசைவம் சாப்பிடுறது, குளிக்காம சுத்துறது 4 நாளைக்கு, அது ஃபேஸ மட்டும் கரெக்ட் பண்றது.
ஆ, ஆ. <laughs>
தினமும் குளிக்கணும்னு அவசியம் கிடையாது, தினமும் சாமி கும்பிடலாம், மந்திரங்கள் சொல்லலாம், விளக்கு பொருத்தலாம்.
ம்.
இந்த மாதிரி பண்ணும்போது தானும் முன்னேறுவாங்க, சமூகம் முன்னேறும். நம்மளை பார்த்தா நம்ம குழந்தைகள் வளருது, நம்மளை பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்களும் பண்ணுவாங்க.
கண்டிப்பா.
ஒருத்தர் விளக்கு ஏத்துறாங்கன்னா நம்ம பிள்ளைங்களும் அப்படியே சாயங்காலம் விளக்கு ஏத்துவாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்களும் ஏத்துவாங்க.
ம், ம்.
ஊரே வந்து ஒரு சுபிச்சமான ஒரு இதுக்கு வரும்.
ம்,
இது வந்து மக்களுக்கு நான் சொல்ற கடமை. எப்பவுமே முயற்சியை கைவிடக்கூடாது. ஒரு 6 மாசமா முயற்சி பண்ணுவாங்க, ஒரு பரீட்சைக்கு ட்ரை பண்றோம், 6 மாசம் கழிச்சு ஐயோ எனக்கு மார்க் வரல அப்படின்னு விட்டுறது. தொடர்ந்து ட்ரை பண்றவனுக்கு கிடைக்கும். அது முயற்சி அடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்றோம். வேற ஒண்ணும் இல்லை, என்னுடைய கருத்துக்கள் இதுதான் இன்னைக்கு மக்களுக்கு.
ஓகேங்க ஐயா.
ஓகே ஓகே,
பொதுமக்களுக்கு இவ்ளோ நேரம் பொறுமையா பதில் சொன்னதுக்கும் கடைசியா ஒரு கருத்தை சொன்னதுக்கும் ராஜநிலை டிவி சார்பா ரொம்பவே நன்றிங்க ஐயா.
அதாங்க. நன்றி நன்றி.
நன்றிங்க.
பவானில இருந்தே கால் வந்திருக்கு. பவானி, காளிங்கராயம்பாளையம், மதுரை, வேலூர், இங்க இருந்து கோயம்புத்தூர், தமிழ்நாடு பூரா கவர் பண்றோம்.
கோயம்புத்தூர், திருச்சி,
கொஞ்சம் நம்ம சேனல் போக போக பாத்தீங்கன்னா இந்தியா பூரா கவர் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஹிந்தியில இங்கிலீஷ்ல எல்லாம் ஆன்சர் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் வரலாம், வர வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய ஆவல், என்னுடைய எண்ணம்.
நாங்க அதுக்கு தகுந்த மாதிரி டிரான்ஸ்லேட் கூட வச்சிருக்கோம்.
நீங்க சிறப்பா சிறப்பா வந்து காம்பியர் பண்ணீங்க.
நன்றிங்க ஐயா.
நன்றி நன்றிங்கம்மா, நன்றிங்கம்மா. வணக்கம்.
மீண்டும் இது போல ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மிதுலா முருகேசன்.